அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கிழட்டு நாய், அதாவது Seeman இனுடைய தம்பின்னு சொல்ல முடியாது, Seeman க்கு அப்பா ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த அளவுக்கு வயது முதிர்ந்த ஒரு தற்குறி ஆமை குஞ்சு. இந்த கிழட்டு ஆமை குஞ்சு என்ன பண்ணிருக்குன்னா, இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய மீட்டிங்ல அதாவது பெரியாரை இழிவுபடுத்துவதாக நினைத்து கொண்டு இந்த தற்குறி என்ன பண்ணிருக்குன்னா, தோழர் Mathivathinee அவர்களை நோக்கி அதாவது ஆபாச சொற்களை கொண்டு வசைபாடி இருக்கிறார்கள். அதாவது Periyar வந்து கருப்பையை அறுத்து போட சொன்னாரு, நீ அறுத்து போட்டியா? நீ பெரியாரிஸ்டா இருந்தா, பெரியாரின் வாரிசாக இருந்தா 50 பேர் கூட படுத்ததுக்கான சான்றிதழ் கொடு, அப்ப நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த கிழட்டு வக்கிர புத்தி கொண்ட இந்த நாம் தமிழர் இந்த நாய் இந்த வார்த்தையை பேசியிருக்கு. இது பொதுவெளியில பகிரங்கமாக வீடியோ வந்து வைரலா போயிட்டு இருக்கு. காவல்துறை என்ன காலாட்டிட்டு இருக்காங்கன்னு ஒண்ணுமே புரியல. ஒரு பெண்ணை வக்கிரமாக பொதுவெளியில் பேசுவது குற்றச்செயல். இந்த கிழட்டு நாய் பேசியிருக்கிறது வழக்கு பதிவு செய்து இன்னாரும் சிறையில தள்ளி இருக்கணும் இந்த கிழட்டு நாம் தமிழர் நாயை. ஆனால் என்ன நடக்குது அப்படின்றது தெரியல. ஆனால் நாம சும்மா இருக்க முடியாது இல்லையா? Ambethkar ஐ ஏற்றுக்கொண்டவர்கள், பெரியாரை புரிந்து கொண்டவர்கள் ஒருபோதும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவதே கிடையாது. தோழர் மதிவதனியை வந்து ஒரு மயிரை கூட உங்களால புடுங்க முடியாதுடா. Seeman ஆலே புடுங்க முடியாதத இந்த Seeman உடைய ஆமை குஞ்சு தம்பி இந்த கிழட்டு நாய் என்ன பண்ணும்? ஒன்னும் புடுங்க முடியாது. ஏனால் தோழர் மதிவதனிக்கு நாங்கள் துணை நிற்கிறோம். அதாவது விடுதலை சிறுத்தைகள், திராவிட முன்னேற்ற கழக உடன்பிறப்புகள், பெரியாரிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள் இப்படி என்று தோழர் மதிவதனிக்காக நாங்கள் பின்னால் என்றைக்கும் நிற்போம். அது ஏன்னா ஒரு பொண்ணை அசிங்கப்படுத்துறத ரொம்ப ஈஸியான விஷயம்னு நினைச்சிட்டு இருக்கானுங்க. ஆகையால் அந்த கற்பு என்கிற ஒரு விஷயத்தை வைத்து ஒரு பெண்ணை ரொம்ப கேவலமா பேசிடுறது. Periyar எங்கடா பேசியிருக்காருன்னு கேட்டா, அதற்கான ஆவணங்கள் கேட்டா அது எல்லாம் Periyar திடல்ல பூட்டி பத்திரமா சாவிய ஐயா வீரமணி அவர்கள் வச்சுட்டு இருக்காரு அப்படின்றீங்க. அப்புறம் எப்படிடா உங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னு கேட்டா, வாட்ஸ்அப் வழியா வாந்தி எடுத்தாங்க, அதை நாங்க சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்க வாந்தி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்றானுங்க. இவனுங்களுக்கு Seeman பெரியாரை தொட்ட உடனே கொடுக்கப்பட்ட அடி என்பது மரண அடி. அதுல இருந்தே இவனுங்களால வெளியில வர முடியல. ஆனால் தொடர்ச்சியாக பெரியாரின் கருத்துக்களை, பெண்ணிய சமூக நீதி முன்னேற்ற கருத்துக்களை தொடர்ந்து பேசி வருகிற தோழர் மதிவதனியை டார்கெட் பண்ணி இந்த நாம் தமிழர் கும்பல் வந்து இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சகோதரி, எனக்கு சரியா பேர் தெரியல, பேஸ்புக்லாம் வந்து நல்ல மதுரை அந்த கொங்கு தமிழ்ல பேசுவாங்க, அவர்களையும் இவனுங்க டார்கெட் பண்ணி இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தானுங்க. ஏண்டா, அதாவது தமிழரா, தெலுங்கரா, கன்னடரா, மலையாளியா, இந்தியா அப்படின்னு மூத்திரத்தை குடிச்சு அதை லேப் டெஸ்ட் பண்ணி நீங்க யாரு அப்படின்னு தாண்டா முதல்ல சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ நாங்கள் பெரியாரிஸ்டுகள், பெரியாரின் பிள்ளைகள் அப்படின்றதுக்கு இப்படி ஒரு சர்டிபிகேட் உங்களுக்கு நாங்க கொடுக்கணும்.
நாம் தமிழர் கட்சி Seeman உக்கு நீங்கள் தம்பிகள் என்பதுக்கு ஒரு கிரிட்டேரியா இருக்கு, அது உங்களுக்கு தெரியுமா? குறைந்தபட்சம் 6 கருக்கலைப்பு செய்திருக்கணும். உங்க அண்ணன் Seeman விஜயலட்சுமிக்கு செய்த அநியாயத்தை நீங்கள் செய்திருக்கணும். அப்பதான் நாம் தமிழர் கட்சியில நீங்க இருக்கிறதுக்கே தகுதி. அது உங்களுக்கு முதல்ல புரியுமா? இப்படி எல்லாம் கேட்டா அரசியலை அரசியலாய் முன்னெடுக்காமல் ஆபாசமாக பேசுவது இந்த நாம் தமிழர் ஆமை குஞ்சுகளுக்கு கைவந்த கலை. இவனுங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம், இந்த தற்குறி கூட்டங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம், Seeman இனுடைய அதாவது அடிமைகளுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஆபாசமா கமெண்ட் போடுறது, ஆபாசமா பேசுறது. இவனுங்களுக்கு 2026 இல்ல 31 இல்ல, இவனுக்கு இந்த தமிழ்நாட்டுல இடமே கிடையாது. அது Seeman உக்கு நல்லா தெரியும். ஆனாலும் இவனுங்களை வச்சு பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கிறாரு இந்த சீமாண்டி. ஆடு மாடுகளை வைத்து அது ஒரு மாநாடு. ஏன்னா இவன் அதாவது விஜய் அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு பெரும்பாலான கொஞ்சம் கூட்டம் விஜய் கிட்ட போயிடுச்சு இல்லையா? இப்ப கூட்டம் வர்றதில்லை, ஆமை குஞ்சுகள் அதிகமா வர்றதில்லை, எல்லாம் அணில் குஞ்சியா மாறி போச்சு. இந்த நிலையில ஆடு மாடுகளை வைத்து நம்ம வந்து மாநாடு நடத்துவோம் அப்படின்னு சொல்லி என்னடா காரணம் அப்படின்னு Seeman ஐ கேட்டா, ஆடு மாடுகளை மேய்ச்சலுக்கு இடமில்லை, அரசு ஆடு மாடுகளை அவங்களுடைய வனத்துறை பாதுகாப்பில் இருக்கக்கூடிய அந்த இடங்களில் மேய்ச்சலுக்கு விட வேண்டும், அந்த மாடுகளுக்கு பேச தெரியலன்றதுக்காக நீங்க இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது, நான் மாடுகளுக்காக பேசுவேன் அப்படின்னு சொல்லி இந்த மாநாடு நடத்துறேன் அப்படின்னு மிகப்பெரிய நாடகம், அயோக்கியத்தனம், பச்சை அயோக்கியத்தனம். Seeman உடைய தொம்பிகளுக்கு தில்லு இருந்தா திராணி இருந்தா முதல்ல இதுக்கு பதில் சொல்லுங்கடா. இந்த ஆடு மாடுகள் தமிழகத்தினுடைய வனப்பகுதிகளில் போய் மேயக்கூடாது அப்படின்னு உச்ச நீதிமன்றம் வரை போய் உத்தரவை வாங்கி கொண்டு வந்தது யார்? நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தீரன் திருமுருகன் என்கிற ஒரு நபர். அவர் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர். அவர் தான் போய் உச்ச நீதிமன்றத்துல வழக்கு போட்டு இப்படி ஒரு உத்தரவையே வாங்கிட்டு வந்தது. இது கூட தெரியாத இந்த கூமுட்டை Seeman அந்த தம்பியை கூப்பிட்டு, டேய் என்னடா பண்ணி வச்சிருக்கிற, இந்த மாதிரி பண்ணா நம்மள மக்கள் செருப்பாலே அடிப்பாங்களே அப்படின்னு கேட்டு இருப்பானா? அதுவும் கிடையாது. ஆனா இதெல்லாம் மூடி மறைச்சிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் என்னவோ இந்த சட்டத்தை கொண்டு வந்தது போல ஒரு மாயையை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க இந்த சீமாண்டி இவ்வளவு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கார். ஒரு பக்கம் Seeman இன் அயோக்கியத்தனம், பாஜகவுக்கு பல்லக்கு தூக்குவது, பிரபாகரன் பேரை சொல்லி பிரபாகரன் அவர்களை வந்து முன்னிறுத்தி தமிழ்நாட்டில் காலூன்றி விட்டு இன்னைக்கு பிரபாகரன் அவர்களையே யாருன்னு கேட்கிற ஒரு கேவலமான பிழைப்பு பிழைக்கிற ஒரு நபர் தான் இந்த Seeman. இதுக்கு உதாரணம் என்னன்னா, இந்த கிழட்டு நாய், இந்த நாம் தமிழர் கட்சியில இருக்கிற அந்த கிழட்டு நாய் இருக்கு இல்லையா, அது வந்து தோழர் மதிவதனியை வந்து ரொம்ப தரக்குறைவா பேசிச்சு. அதுக்கு நாங்க திருப்பி பதிலடி கொடுப்போம், கொடுத்துக்கிட்டே இருப்போம். இந்த அரசு என்னதான் பண்றது அதையும் பார்ப்போம். அதாவது இந்த பேச்சு வாக்கிலேயே இன்னொரு வார்த்தை சொல்றான், பிரபாகரனுடைய மனைவியின் உண்மையான பெயர் வந்து அது என்ன காந்தாரியோ காந்திமதியோ. டேய் என்னடா சொல்றீங்க? தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய மனைவியின் பெயர் வந்து Mathivathani.
இது கூட தெரியாம அவங்க மேலேயே ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்களே, இது எவ்வளவு ஒரு கேவலமான பொழப்பு. அது வந்து சில நாட்களுக்கு முன்னாடி எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சது. Seeman க்கு யார் வந்தாலும் வைத்தியம் பார்க்க முடியாது, Seeman வந்து பிரபாகரனே வந்து சொன்னால் கூட இந்த ஆமை குஞ்சுகள் திருந்த மாட்டார்கள் அப்படின்னு ஒரு காணொலி போட்டிருந்தப்போ சில ஆமை குஞ்சுகள் வந்து போட்டுச்சு, எங்களுக்கு பிரபாகரனா சீமானா என்று சொன்னால் எங்களுக்கு Seeman தான் முக்கியம் அப்படின்னு. அப்ப முடிவு பண்ண, இனி இந்த சீமானை பத்தியோ இந்த சீமாண்டிகளை பத்தியோ பேசவே கூடாது. ஏன்னா மென்டலுக்கு வைத்தியம் பார்த்து கியூர் பண்ண முடியும். ஆனா இவனுங்க அரை மென்டல், இவனுங்க எல்லாமே தெரியும் புரியும், ஆனா இவனுங்க எப்ப கல் எடுத்து அடிப்பானுங்கன்னு நமக்கே தெரியாது. அப்படி இருக்கும்போது அந்த ரகம்தான் Seeman, சீமானுடைய அந்த ஆமை குஞ்சுகள், தற்குறி ஆமை குஞ்சுகள். ஆக இவனுங்களை திருத்த முடியாதுன்னு வச்சுங்க. ஏன்னா அவன் முதல்ல யோகியம் கிடையாது. விஜயலட்சுமி என்கிற ஒரு தனிப்பெண் இன்றைக்கு வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறார் சீமானிடம் நியாயம் கேட்டு. ஆனா காளியம்மா அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு முகமாக, நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த ஆமை குஞ்சுகள் தற்குறிகள் கொண்டாடிய ஒரு முகம் காளியம்மாள். அந்த காளியம்மாலேயே மசுராவது பிசுறாவதுன்னு தட்டி விட்டவன் தான் Seeman. ஆனாலும் அவன் பின்னால் இன்னும் சில தற்குறிகள் சுற்றி கொண்டுதான் இருக்கிறார்கள். எனக்கு என்ன ஒரு மிகப்பெரிய வருத்தம்னா, Seeman மறைமுகமாக அண்ணன் திருமாவை தொடர்ச்சியாக சீண்டி கொண்டே இருக்கிறார். 2 சீட்டுக்கு 3 சீட்டுக்கு நாங்க யார் காலிலையும் போய் விழமாட்டோம், நாங்க வந்து யார்கிட்டையும் போயிட்டு நிக்க மாட்டோம், தனித்தே போட்டியிடுவோம் அப்படின்னு வீராவேசமாக அண்ணன் திருமாவை தொடர்ச்சியாக இந்த ஏர்போர்ட் மூர்த்தி போன்றவர்களை அல்ல கைகள்லாம் வச்சுக்கிட்டு இந்த ஏர்போர்ட் மூர்த்திக்காக வந்து சப்போர்ட் பண்றவங்க எல்லாம் யாருன்னு பார்த்தா உண்மையான விடுதலை சிறுத்தைகளோ அல்லது தலித் மக்களோ கிடையாது, இந்த நாம் தமிழர் ஆமை குஞ்சுகள் தான். ஆனால் அண்ணன் திருமாவை தொடர்ந்து சீமாண்டி சீண்டி பார்த்துக்கிட்டே இருக்கிற உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோ. அண்ணன் திருமா அவர்கள் தனக்காக வாழ வேண்டும் என்று நினைத்திருந்தால் அவருடைய வாழ்க்கையே வேறு விதமாக இருந்திருக்கும். இன்றைக்கு இரவு அவர் தூங்கும் போது கூட அவரை சுற்றி 10 பேர் படுத்துக்கிட்டு இருக்காங்க. அவர் 4 மணிக்கு படுக்கிற வரைக்கும் அவரை சுத்தி ஒரு 20 பேர் இருந்துகிட்டே இருக்கிறாங்க. அப்படி தொண்டர்கள் கூடவே புடைசூழ தன் வாழ்க்கையை 24 மணி நேரமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அண்ணன் திருமா. இந்த மக்களுடைய விடுதலைக்காக ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய அனைத்து சாதி மக்களுக்குமாக குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறார் அண்ணன் திருமா. அவர் வந்து எப்படி இந்த மக்களை அதிகாரத்துக்கு கொண்டு செல்லலாம், ஒரு அங்கீகாரப்படுத்த வேண்டும் அப்படின்னு அவர் போராடிக்கிட்டு இருக்கார். ஆக அவருக்கு கடமைகள் பொறுப்புகள் ரொம்ப அதிகம். ஆக அவர் பக்குவமாக பார்த்துதான் தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை, தன்னுடைய வார்த்தைகளை, தன்னுடைய செயல்பாட்டை அவர் செய்து கொண்டிருக்கிறார். ஆனா உனக்கு அந்த வேலையே கிடையாது. தலைவர் பிரபாகரன் அவர்கள் இறந்த பிறகு உடனடியாக நாம் தமிழர் என்கிற அந்த கட்சியை ஆரம்பித்து உன்னால எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ அவ்வளவு சம்பாதிச்சு. உண்மையிலேயே Seeman க்கு கொஞ்சம் அரசியல் அறிவு இருக்குன்னு தான் ஒத்துக்கணும். ஏன்னா ஆட்சி அதிகாரம்னு போய் உட்கார்ந்து அதெல்லாம் நடக்கிற கதையே கிடையாது. அதற்கு மாற்றாக நம்ம கிட்ட இருக்க அடிமைங்க கிட்டேயே திறன் நிதியை போட்டு நம்ம ஒரு செட்டில் ஆயிடுவோம். 234 தொகுதியிலும் தனித்து தான் போட்டின்னு முதல்ல ஒரு கொள்கைக்கு வருவோம். அந்த கொள்கை என்பது Seeman இன் குடும்பம் வாழ்வதற்காக Seeman ஆல் கொண்டு வரப்பட்ட ஒரு கொள்கை. ஏன்னா 234 தொகுதியிலையும் வேட்பாளரை போட்டுட்டு அங்கே நிற்கிற மற்ற வேட்பாளர்கள் கிட்ட, குறிப்பா இப்ப திமுகவுல மிகப்பெரிய ஒரு அமைச்சர் நிற்கிறாருன்னு வச்சுங்களேன், அதை அவரை எதிர்த்து இன்னொரு அதிமுக ஒருத்தர் நிற்கிறாருன்னு வச்சுங்களேன், ரெண்டு பேருக்கிட்டையும் ஒரு அமௌண்ட் பேரம் பேசி வாங்கிட்டு இந்த நாம் தமிழர் வேட்பாளர் ஒருத்தன் போய் அங்க நிப்பான் பாருங்க, நடு ரோட்ல நடு தெருவுல, அவன் அப்படியே விட்டுறது. டெபாசிட் கூட, அதாவது இவனுங்க பாஷையில சொன்னா கட்டுத்தொகை கூட வழி இல்லாமல் கட்டு சோறு கட்டி கொண்டு போய் வேலை பார்த்து விட்டு கடைசியில் நடுத்தெருவில் நிற்கிற மிகப்பெரிய பாவப்பட்ட ஜென்மங்கள் வந்து இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர். இந்த பாவத்தெல்லாம் பல பேர் தாலியை அறுத்து தன் குடும்பத்தை வளர்த்து கொண்டிருக்கிற Seeman தோழர் மதிவதனியை பத்தி பேசுறதுக்கோ, அந்த Seeman இன் வழித்தோன்றலான மூத்திர குடுக்கி, அதாவது மூத்திரத்தை குடிச்சிட்டு யார் தமிழர் தெலுங்கர் அப்படின்னு உறுதிப்படுத்துகிற இந்த கேவலமான நாய்கள் சொல்வதன் காரணமாக தோழர் மதிவதனியை நீங்கள் எந்த விதத்திலும் கொச்சைப்படுத்தி விட முடியாது. பெரியாரின் கொள்கையை ஏற்றுக்கொண்டு அவர் அரசியல் ரீதியாக தர்க்க ரீதியாக நியாயமாக கேள்வி கேட்கிறார். அதாவது Seeman வந்து இந்த ஆடு மாடுலாம் மாநாடு நடத்தினார் இல்லையா, நடத்திட்டு கீழே வந்து சொல்றாப்ல, அதாவது நான் ஆடு மாடுகளுக்காக பேசினேன், எனக்கு ஒரே ஒரு வருத்தம். என்னடா உனக்கு வருத்தம்? அப்பதான் சொல்றாப்ல, பசுமாடுகள் காளை மாடுகள் இருந்தது, ஆடுகள் இருந்தது, ஆனால் ஒரே ஒரு எருமை மாடு கூட இங்க இல்லைன்னு. எனக்கு அப்பதான் ஒண்ணு ஞாபகம் வந்தது. டேய், அந்த இடத்துல அங்க இருந்த பத்திரிகையாளர்கள் அப்படின்னு எவனும் ஒருத்தன் கூட உன்னை வந்து திருப்பி கேள்வி கேட்கல. ஆனா என்னுடைய தோழர் கரிகாலன் மட்டும் அங்க இருந்திருந்தால் அவருக்கு அங்க என்ன பதில் சொல்லியிருப்பார் தெரியுமா? நான் சொல்றேன் சார், நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, அத்தனை பசுமாடுகள் காளை மாடுகள் ஆடுகள் எல்லாம் இருந்தது, எரும மாடு இல்லைன்னு நீங்க வருத்தப்படுறீங்க. ஏன்னா நீங்க மேல பேசிட்டு இருந்தீங்க இல்லையா, நீங்க தான் அந்த எரும மாடே. இருந்த ஒரு எரும மாடும் இத்தனை பசுமாடுகளுக்கு தலைமை தாங்கி நின்னு பேசிச்சு. ஆக எரும மாடு இல்லைன்னா நீங்க வருத்தப்படாதீங்க அப்படின்னு Seeman ஐ பார்த்து சொல்லி இருப்பார். திமுகவை எப்படியாச்சும் அழிச்சு ஒழிக்கணும், இதுதான் Seeman இன் முக்கிய அஜெண்டா. இதுக்கு இவனுக்கு பேமெண்ட் பண்றது பாஜக RSS ஜெண்டா. இப்படி இருக்கும்போது அண்ணன் திருமா அவர்களையும் சீண்டி சீண்டி நடுவில் அப்படி பாக்குறது. அப்புறம் விடுதலை சிறுத்தை தோழர்கள் திருப்பி செம்ம காட்டு காட்டினாங்கன்னு வச்சுங்களேன், உடனடியாக அடுத்த நாள் மீட்டிங்ல மேடையில ஏறி நின்னுக்கிட்டு, நான் அண்ணன் திருமாவை விமர்சிக்க நான் வரவில்லை, ஆகவே யாரும் விமர்சிக்க கூடாது அப்படின்னு ஒரே போடா போட்டுட்டு, அதாவது காலில் விழுறது, அப்படியே சாஷ்டாங்கமா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறது. சாவக்கர் அந்த வகையில தான் நாம் தமிழர் கூட்டமும்.
தோழர் மதிவதனிக்காக குரல் கொடுக்க நாங்கள் இருக்கிறோம். தொடர்ச்சியாக இந்த நாம் தமிழர் ஆமை குஞ்சுகளால் தோழர் Mathivathani குறிவைக்கப்படுகிறார். ஏன் குறிவைக்கப்படுகிறார்? அவர் பெரியாரின் கருத்துக்களின் மூலம், சித்தாந்தத்தின் மூலம், Ambethkar இனுடைய அந்த சித்தாந்தங்கள் மூலம் அந்த அறிவாற்றலை கொண்டு Seeman உடைய முகத்திலே கிழின்னு கிழிச்சுக்கிட்டே இருக்கிறார். ஆக என்னடா அது ஒரு பொம்பளை புள்ள நம்மளை வந்து இவ்வளவு அடி அடிக்குதே, நம்மளால திருப்பி ஒண்ணுமே பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த காழ்ப்புணர்ச்சியில் கடைசியில் இவனுங்கள் எடுத்திருக்கிற இந்த ஆயுதம் தான் ஒரு பொண்ணை கற்ப வச்சு ஈஸியா அசிங்கப்படுத்திடலாம். ஆகவே இந்த வார்த்தையை போடுவோம். Periyar சொன்னார், 50 பேரோடு படுக்க வேண்டும், கர்ப்பப்பையை அகற்ற வேண்டும். எங்கடா சொன்னார் Periyar? Periyar பேசும்போது பக்கத்துல விளக்கு பிடிச்சு பார்த்தா மாதிரியே இவனுங்க சொல்றானுங்க. கேட்டா ஆதாரம் எங்கடான்னா, இந்த கரிகஞ்சி இருப்பான் ஒருத்தன், அவன் வந்து இந்த டிவி டிபேட்ல உட்காந்துட்டு அடி அடின்னு அடிச்சாங்க. டேய் இவ்வளவு பேசுனீங்களாடா, எங்கடா ஆதாரம்னு கேட்டா ஆதாரம் எல்லாம் Periyar திடல்ல இருக்கு. Periyar திடல்ல இருக்கிற விஷயத்த நீங்க எப்படா பேசுனீங்கன்னு கேட்டா அது வாட்ஸ்அப்ல வாந்தியா வந்தது, அந்த வாந்தியா அப்படியே நாங்க நக்கிட்டு இங்க வந்து வாந்தியா எடுத்துட்டோம். நீதிமன்றத்துக்கு போயிடுச்சுல்ல, அங்க நாங்க வந்து இந்த ஆதாரத்தை கொடுத்துக்கிறோம். சரி, நீதிமன்றத்துல எப்படி ஆதாரம் கொடுப்பீங்க? ஏன்னா நீதிமன்றம் என்பது காலதாமதமாக கூடிய ஒரு செயல் நீதி கிடைப்பதற்கு. அதனால அதை காரணம் காட்டி ஈஸியா தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு Periyar சொல்லாத விஷயங்களை சொன்னதாக, பேசியதாக, எழுதியதாக இப்படி பச்சை அயோக்கியத்தனமாக பேசிக்கொண்டு புலம்பிக் கொண்டு உளறிக்கொண்டு திரிகிற இந்த Seeman உக்கும் சரி, இந்த கிழட்டன் நாய்களுக்கும் சரி, கூடிய விரைவில் 2026 மக்கள் ஒரு சரியான தீர்ப்பை கொடுப்பார்கள். தமிழ்நாட்டில் நாம் தமிழர் என்கிற ஒரு இயக்கம் சுத்தமாக துடைக்கப்படும் அப்படி என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்துவிட்டு, இன்னைக்கு பெரியாரை பேசுவான், நாளைக்கு Ambethkar ஐ பேசுவான், இப்படி தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே இருப்பான். இவனுங்களுக்கு சூடு சொரண மான ஏனம் எதுவுமே கிடையாது. பெரியாரை எதிர்க்கிற இவர்கள் ஐயா ஆனமுத்து அவர்களுக்கு தூக்கி பிடிச்சு கொண்டாடுவாங்க. என்னடான்னு பார்த்தா அதுக்குள்ள பல உள்ள அரசியல் இருக்கு. ஐயா ஆனமுத்து அவர்கள் கடைசி வரை தமிழ் தேசியம் பேசியதே கிடையாது. தன்னுடைய உயிர் போகும் வரை அவர் பெரியாரின் கருத்துக்களை, அவருடைய எழுத்துக்களை புத்தகமாக உருவாக்க வேண்டும், மக்களிடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னு தான் ஐயா ஆனமுத்து தான் சாகும் வரை அதை மட்டும்தான் செஞ்சுட்டு பெரியாரின் சீடனாகத்தான் அவர் இறந்து போனார். அப்படிப்பட்ட அவரை தூக்கி பிடிப்பதிலும் ஒரு சாதி அரசியல் இருக்கிறது. இப்படி Seeman தமிழ் தேசியம் என்கிற பேரில் சாதியை முன்னிறுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். இதற்கு ஒருபோதும் தமிழ்நாடு மக்களும் சரி யாரும் இடம் கொடுக்க மாட்டாங்க. Seeman ஜோலி எல்லாம் முடிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. இப்ப என்ன பிரச்சனைனா, இந்த நாய்ங்க திடீர் திடீர் நடுவுல வந்து கத்திட்டு போகுது. ஒரு பெண்ணை பொதுவெளியில அநாகரிகமாக பேசுவது சட்டத்தின்பால் குற்றம். ஆக இந்த குற்றத்திற்கு என்ன தண்டனை தரப்போகிறது தமிழ்நாடு அரசும் காவல்துறையும்? Seeman வந்து அவ்வளவு பெரிய கொம்பெல்லாம் கிடையாது. ஆனால் ஏன் இந்த அரசு மௌனம் காக்கிறது அப்படி என்ற கேள்வியை இங்கு விட்டுவிட்டு, பெரியாரையும் Ambethkar ஐயும் காரல் மார்க்ஸையும் ஏற்றுக்கொண்டவர்களுக்கு இது போன்று அவமானங்கள்லாம் பூமாலைகள் தான் அப்படி என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.